நம்ம குடும்பத்துல பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம் ஆச்சுன்னா மாப்பிள்ளை பெண்ணுக்கு அந்த கூரை புடவை சேலை வேட்டி கொடுத்து இந்த மாப்பிள்ளை பொண்ணு வரும் பொழுது மணப்பொங்கல் படைக்கிறது, மணப்பொங்கல் படைக்கிறதுன்னு வாங்க. இப்பெல்லாம் எங்க மனையில பொங்கல் வச்சு படைக்கிறாங்க? ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு படைச்சிடணும். அப்படிப்பட்ட மணப்பொங்கல் வழிபாடு என்பது முன்னோர் வழிபாடு, பிதுர் தெய்வம். இந்த பிதுர் தெய்வங்களை நாம நம்ம குடும்பங்கள்ல அமாவாசை வழிபாடு செய்யற வழக்கம் இருந்தா அது செய்யணும். இல்ல திதி ஆண்டிற்கு ஒரு முறை திதி தவசம் கொடுக்கிற வழக்கம் இருந்தா அதை அந்த திதியை கவனமாக பார்த்து செய்யணும். அப்படி இல்லைன்னா புரட்டாசி மாதத்திலே மாலைய பட்ச அமாவாசை திதி ஆண்டிற்கு ஒரு முறை தர்ப்பணம் கொடுக்கிற வழக்கம் இருந்தா அதை முறையாக செய்து காக்கைக்கு எள் சோறு வைத்து படைத்து பிதுர் தெய்வங்களை சாந்திப்படுத்தணும். இது பிதுர் தெய்வ வழிபாடு, நம்ம முன்னோர்கள் வழிபாடு. அடுத்தது குல தெய்வ வழிபாடு. குல தெய்வம் சிவபெருமான், நாராயணன், ஆதிபராசக்தி என்று பெரும் தெய்வங்கள் இந்த உலகத்தை காக்கும் தெய்வங்களாக இருந்தாலும் அந்தந்த குடும்ப பாரம்பரியத்திற்கு அந்த காலத்திலே சிறு தெய்வ வழிபாடுகளை பெரும் தெய்வங்களே அதனுடைய அம்சத்திலே ஆயிரத்தில் ஒரு பங்காக இறங்கி வந்தார்கள். இப்போ எல்லையம்மா, பச்சையம்மா, பதவெட்டு ரேணுகாம்பாள்னா பார்வதி தேவி ஆதிபரா சக்தியினுடைய ஆறு கோடி மாயா சக்தியினுடைய ஒரு அம்சம். இப்ப முனீஸ்வர பெருமான் சிவபெருமானுடைய ஆயிரம் கோடி சக்தியில ஒரு பங்கு அம்சம். அப்படி இந்த குல தெய்வ வழிபாடு ஏன் செய்யறோம் அப்படின்னா, நம்ம குடும்பத்துல மருமகளோ பேத்தியோ யாராவது கர்ப்பவதி ஆகிறாங்கன்னா கர்ப்பத்திலே சிசு உதித்த க்ஷணம் முதற்கொண்டு அந்த சிசுவை காப்பாற்றக்கூடியது குலதெய்வம் தான். குலதெய்வம் தான் வம்ச விருத்திக்கு மூல காரணம். குலதெய்வ வழிபாடா முன்னோர்களாகிய பிதிர் தெய்வ வழிபாடு செய்யலைன்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை.
கல்யாணம் கைகூடாது. கல்யாணம் ஆகிட்டு இருந்தா குழந்தை இருக்காது. குழந்தை இருந்தா கணவன் மனைவி சேர்ந்து வாழ மாட்டாங்க. இப்படி அடிப்படை பல பிரச்சனைகள், அது பெரிய பூதாகரமா இருக்கும் தெரியாது. சின்ன காரணம் என்னன்னா பிதர் தெய்வ வழிபாடு, குல தெய்வ வழிபாடு. அதனாலதான் எத்தனை லட்சம் கோடியா லட்சாதிபதி கோடீஸ்வரனா இருந்தாலும் பிறந்த முடி குலதெய்வத்துக்கு தான் வந்து கொடுப்பாங்க. பிறந்த முடி, முடி காணிக்கை. குழந்தை பிறந்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷத்துல அவங்களுக்கு எப்போ செய்யணும்னு தோணுதோ அப்போ வந்து குலதெய்வம் முடி வந்து உயிருக்கு சமம். முடி வந்து உயிருக்கு சமம். தலைமுடி உயிருக்கு சமம். அப்படி மிக சிறந்த அந்த தலைமுடி காணிக்கை முதன் முதல்ல குலதெய்வத்துக்கு தான் கொடுக்கணும். அதற்கு காரணம் கர்ப்பத்திலே சிசு உதித்த சனம் முதற்கொண்டு அந்த பரம்பரையை காப்பாற்றுவது, வம்சத்தை விருத்தி செய்வது குலதெய்வம். ஏன் காது குத்துறோம்? எத்தனை பெங்களூர்ல பத்து பிளாட்டு சொந்த வில்லா இருந்தா கூட கிராமத்துல இருக்கிற குலதெய்வம் கோவில்ல வந்துதான் காது குத்துவாங்க. காது குத்துறது ஏன் தெரியுங்களா? காது குத்துதல் என்பது, காது குத்துதல் என்பது அடிமைப்படுத்துதல் அர்த்தம். கிரேக்கர்கள் varalaru உண்டு. எதிரியை பிடிச்சிட்டாங்கன்னா, ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த எதிரிக்கு கடுமை போட்டுருவோம். காது குத்திட்டாங்கன்னா அவன் இவனுக்கு அடிமைன்னு அர்த்தம். அடிமை. அது போல நாம நம்ம குழந்தைகளை, பேர குழந்தைகளை குலதெய்வம் முனீஸ்வர கோவில்ல வந்து காது குத்துகிற பொழுது அதற்கு என்ன சம்பிரதாயம் பொருள்னா, எம்பெருமானே முனீஸ்வர, சேத்துப்பட்டு வகைரா, புச்சை விட்டு வகைரா, பள்ளிக்குப்பம் வகைரா, யாரோ வகைரா, நாங்கெல்லாம் உன்னதான் குலதெய்வமா கும்பிடுறோம். அதனால எங்க தாத்தா உன் சன்னதியில காது குத்தி அவரை அடிமைப்படுத்தினார். அதன் பிறகு எங்க அப்பா எங்க சித்தப்பா எல்லாம் உன் சன்னதியில காது குத்தி அவங்களை அடிமைப்படுத்தினாங்க. அதன் பிறகு நாங்க பிறந்த பிறகு எங்களை சின்ன வயசுல காது குத்தி அடிமைப்படுத்தினாங்க. அதே போல என் பிள்ளைகளை, என் பேர குழந்தைகளை உன் சன்னதியிலே காது குத்தி என் பரம்பரையை, என் வம்சத்தை முனீஸ்வர பெருமானே உனக்கு அடிமைப்படுத்துகிறோம் என்கிற சம்பிரதாயம் தான் காது குத்துகிற வழக்கம் பெரியவர்கள். அதனால இந்த குலதெய்வத்தினுடைய மேன்மை, குலதெய்வத்தினுடைய அருள், முனீஸ்வர பெருமானுடைய பிரபாவம் எத்தனை, ஏன் குலதெய்வ வழிபாடு செய்யணும் என்பதை சொல்லுகிறோம் பெரியவர்கள். இந்த உன்னத நேரத்திலே நமது Sembedu.
நீலகண்ட நெற்றியிலே நெருப்பு வடிவாக தோன்றி, நீலபுர கையடித்த நிர்மலே, நீலபுர கையடித்த நிர்மலே, வேலுண்டு மயிலுண்டு புகழுண்டு குறையில்லை மனமே.
கந்தனுண்டு கவலையில்லை மனமே.
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே,
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே,
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கந்தசாமி தெய்வமே, கடலடியை காட்டி என்னை ஆளுவாய்.
கடலுண்டு வினையில்லை மயிலுண்டு புகழுண்டு
பயமில்லை குறையில்லை மனமே, கந்தருள்ளி கவலையில்லை மனமே, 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 கந்தருள்ளி கவலையில்லை மனமே. ஓயாமல் ஒழியாமல் உன்னாமம் சொல்பவர்,
ஓயாமல் ஒழியாமல் உன்னாமம் சொல்பவர்கள்.
ஓயாமல் ஒழியாமல் உன்னாமம் சொல்பவர், உயர்கனிதம் தந்திடுவாய் முருகா, உயர்கனிதம் தந்திடுவாய் கந்தா. வேலுண்டு மயிலுண்டு புகழுண்டு குறையில்லை மனமே, கந்தருள்ளி கவலையில்லை மனமே, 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 கந்தருள்ளி கவலையில்லை மனமே.
வினையில்லை பயமில்லை
நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உணர்ந்தினே,
நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உணர்ந்திருந்து
நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உணர்ந்தினே, பற்றினேன் உள்ளமதில் உன்னையே முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னையே. வேலுண்டு மயிலுண்டு புகழுண்டு குறையில்லை மனமே, கந்தருள்ளி கவலையில்லை மனமே, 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 கந்தருள்ளி கவலையில்லை மனமே.
வினையில்லை பயமில்லை
வேல் முருகா,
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 வேல் முருகா,
வேல் முருகா,
வேல் முருகா.
வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா.